Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Short and Sweety Girl channel. இப்போ நம்ம இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நான் ஒரு ஷார்ட் போட்டிருப்பேன், வெளியில் போய் தீபாவளி பர்ச்சேசிங்காக எனக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு தான் எடுக்க போனோம். ஆனால் என் ஹஸ்பண்ட் என்ன நினச்சாரோ, சரி உனக்கு எடுத்துக்கோ, அடுத்த வாரம் பாப்பாவுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த கலெக்ஷனை தான் நான் உங்ககிட்ட நான் காட்ட போகிறேன். இப்போ நான் போய் எடுத்துகிட்டு வந்தது ரெண்டு நைட்டி, இந்த ஃப்ராக் மாடல் சொல்லுவாங்கள்ல, அதில் ரெண்டு நைட்டியும் மூணு டாப்பும் அதான் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ அதை உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நைட்டி காட்டுறேன். எங்கே எடுத்தேன் அப்படின்னா தெரியுதுங்களா, அகமது பிரதர்ஸ் ஜவுளி அண்ட் ரெடிமேட்ஸ் தான். நாங்கள் திருச்சியில் இருக்கோம். திருச்சியில் வந்து இந்த கடை ரொம்ப பெரிய கடை. நாங்கள் லோக்கல் கடையில் தான் பார்த்தோம். ஆனால் அது வந்து 350 சொன்னாங்க வெளியில். க்ரீன் கலர் மாதிரி தெரியுதுங்களா? இதுதான் என் சைஸுக்கு இது பெருசு தான். இது வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும். என் சைஸுக்கே இல்லை இல்லை இல்லைன்னு சொன்னாங்க. சரி போ, இதில் வந்து எக்ஸல் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அடுத்ததாக இந்த நைட்டி, இது வந்து ஒரு ரெட் மெரூன் கலர். இது ப்ரைஸ் வந்து 280. ஆன்லைன்லேயும் போயிட்டுருக்கு. இது வந்து 280. இந்த ரெண்டு கலருமே எனக்கு பிடிச்சிருந்தது. நாட்டு பின்னாடி கட்டிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த ரெண்டு பீஸ் தான் எடுத்து வாங்கியிருந்தேன். இன்னொன்று அந்த பனியன் கிளாத்ல நைட்டி இப்போ வந்திருக்குல்ல, ஃபீடிங் நைட்டி மாதிரி, அதுதான் எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு அது செட் ஆகல, பெருசாக இருக்க மாதிரி என் சைஸுக்கு எங்கேயுமே கிடைக்கல. நெக்ஸ்ட் அடுத்து சுடிதார் தான். நான் இப்போ ஒரு 2 வருஷமாக அந்த கடையில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். குவாலிட்டி வைஸ் நல்லா பாருங்க. இந்த சுடிதார் தான் எடுத்தோம். இங்கே வந்து அம்பர்லா மாடல் மாதிரி வரும். அடுத்து இந்த டாப் தான். இது வந்து ஆலியா கட் மாடல்னு சொன்னாங்க. இங்கே வந்து டிசைன் வரும், பார்டரு, அது இல்லாமல் கீழே பார்டரில் வரும். இது செகண்ட் பீஸ். இது எல்லோ கலர். இந்த கலர்லாம் என்கிட்ட இல்லை, இன்ன வரைக்கும் வாங்கினதில்லை. அதனால் இந்த கலர் வாங்கினேன். கையில் பாருங்க, எலாஸ்டிக் தான், டைட்டாக இருக்கும் இந்த இது. அடுத்து இந்த பீச் கலர்.
ஹேண்டு கிட்ட இந்த மாதிரி நெட்ஒர்க் வரும். ஸ்டோன் வச்சிருக்கு இதில். எல்லாமே லாங் டாப் தான், அம்பர்லா மாடல் மாதிரி தான். இங்கே பாருங்க இந்த டிசைன் இங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அம்பர்லா மாடல் தான் இதுவும். ஸோ இந்த 3 பீஸ் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது மூணுமே எனக்கு தான். ஃபேண்ட்டு வந்துட்டு ஆல்ரெடி. ஸோ அவ்வளோதான் வீடியோ. இந்த 3 டாப்பு 2 நைட்டி தான் எடுத்துகிட்டு வந்தோம். நெக்ஸ்ட் வீக் போகிறது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.